உங்களுடைய கைவிரல் ஷேப்பை வச்சு உங்களுடைய கேரக்டரை சொல்ல முடியும்னு சொன்னா நம்ப முடியுதா? நம்பர் 1, உங்களுடைய சுண்டு விரல் மோதிர விரல் லைனுக்கு ஈக்குவலா இருந்துச்சு அப்படின்னா நீங்க யாரோடவும் ரொம்ப சீக்கிரம் வந்து கனெக்ட் ஆக மாட்டீங்க. அப்படியே கனெக்ட் ஆகினாலும் என்ன தேவை இருக்கோ அது மட்டும் தான் பேசுவீங்க. தேவையில்லாத விஷயங்களை எதுவுமே பேசவே மாட்டீங்க. நீங்க எப்போ அதிகமாக கோவப்படுவீங்கன்னு தெரியுமா? நேர்மையை தவறும் போது உங்களுக்கு கோபம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகவே இருக்கும். நீங்க தனிமையை அதிகமாக ரசிக்கிற ஒரு Person இருப்பீங்க. உங்ககிட்ட தன்னம்பிக்கை, தைரியம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். நம்பர் 2, உங்களுடைய சுண்டு விரல் மோதிர விரல் லைனுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா நீங்க ரொம்ப சென்சிட்டிவான ஒரு Person. எதுவாக இருந்தாலும் உடனே ரியாக்ட் பண்ணிடுவீங்க. அன்பு, கோபம் எதுவாக இருந்தாலும் சரி, நீங்க யாரை லவ் பண்றீங்களோ அவங்க தான் உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி. அவங்கள மட்டும்தான் அதிகமாக வந்து நம்ப ஆரம்பிப்பீங்க. உங்களுடைய மனசுக்குள்ள கஷ்டம், சந்தோஷம் எதுவாக இருந்தாலும் சரி, பட் வெளியில ஷோ பண்ணும்போது நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி தான் மக்களுக்கு வந்து அதிகமாக ஷோ பண்ணுவீங்க. ஆனால் ஒரு விஷயத்த மைண்ட்ல எப்பயுமே திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. என்னால் யாரும் கஷ்டப்படக்கூடாது, கஷ்டப்படுத்திடக்கூடாது அப்படிங்கிறத மட்டும் ரொம்ப கிளியரா வந்து ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அடுத்து உங்களுடைய நலனை பத்தி நிறைய யோசிக்கிற ஒரு Person இருப்பீங்க. நான் சொன்னது கரெக்ட் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல எஸ் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்க.